நம்ம ரேவதி இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம கூட்டிட்டு போய் பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிடலாம் அப்படின்ற மாரி நினைக்கிறாங்க. ஆனா இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமுக்கோ இல்ல எஸ்எஸ்கேவுக்கோ அவங்க 2 பேருக்கும் உண்மை தெரிய வரும்போது, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடக்கும். அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு தெரியல. அதுவும் இல்லாம இது எல்லாமே எஸ்எஸ்கே கௌதம் போட்ட பிளானு, மாஸ்டர் பிளானு அப்படின்றது தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி அவங்களோட வலையில வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துடுறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதிக்கு இந்த உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னா, ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா உஷாராயிடுவாங்க. பட் இருந்தாலும் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, எத்தன நாள் தான் வந்து தன்னோட அப்பா யாரு? தன்னோட அம்மாவை ஏமாத்துனது யாரு? அப்படின்ற மாரி வந்து யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரமா உண்மை தெரிய வர்றது தான் கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். இல்ல அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இது இழுத்துட்டே போயிட்டு இருக்கும். சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்க சமயத்துல, இப்போ நம்ம ரேவதி இருந்துட்டு இலக்கியா கிட்ட கூட சொல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி கோவிலுக்கு கூட்டிட்டு போணும் அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் கௌதம மட்டும் கூட்டிட்டு போணும் அப்படின்ற மாரி சொல்லி, ஆனா ஜானகி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட அம்மா அப்படின்ற விஷயம் கௌதமுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாம ரேவதி எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம மட்டும் தனியா கூட்டிட்டு போறான் அப்படின்ற ஒரு டவுட்டும் வருது. அடுத்ததா ஜானகி இருந்துட்டு, என்ன பண்றீங்க? அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, நீ மட்டும் எதுக்காக கௌதம கூட்டிட்டு போணும்? ஏன் நாங்களும் வந்தா என்ன? குடும்பத்தோட தான் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போனோம் அப்படி இப்படின்ற மாரி சொல்றாங்க. ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்னடா இது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ரேவதி அத்தை போலாம் அப்படின்ற மாரி சொல்லுவாங்க. ஆனா இங்க என்னன்னா இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாம ரேவதி அத்தை எதுக்காக கௌதம மட்டும் தனியா கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க? இதுல ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்ற மாரி வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியாவுக்கே உண்மை தெரிய வரப்போகுது. அதாவது நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சாமியார் வந்து அப்படி சொன்னது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜோசியர் இப்படி சொன்னது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது. ஏன்னா, அங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் மட்டும் யாராச்சும் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. கௌதமோட உயிருக்கே ஆபத்து அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால மட்டுமே தான், நம்ம ரேவதி இருந்துட்டு இத வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சு இத்தோட வந்து பிரச்சனைய முடிச்சு கௌதம வந்து காப்பாத்திடலாம் அப்படின்ற மாரி நினைக்கிறாங்க. இந்த எஸ்எஸ்கே கையால தாலிய வாங்கிக்கணும் அப்படின்ற மாரி நினைக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் தான். ஏன்னா எஸ்எஸ்கே வந்து நம்ம ரேவதியோட கழுத்துல தாலிய கட்டிட்டு, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம தன்னோட மகனா ஏத்துக்கிட்டாரு அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லதா நடக்கும். ஆனா எஸ்எஸ்கேவோட குணமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேவதிக்கு தெரியல. அதே மாதிரி கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா அப்படின்றது தெரிஞ்சா, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷப்படுவாரு, ஆத்திரப்படுவாரு அப்படின்ற விஷயம் தெரியல. அதே மாதிரி இப்போ நம்ம கௌதம் மட்டும் கூட்டிட்டு போறது பிளானா இருந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கிட்டயும் இந்த மாதிரி வந்து அதாவது நீங்க என்னோட கழுத்துல தாலிய கட்டுற நேரத்துல கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகன் நம்ம கூட இருப்பான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கே கிட்டயும் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் தான். பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அங்க என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாவே இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இது சாதாரணமா முடிய போறது கிடையாது. நம்ம ரேவதி நினைச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளா முடிஞ்சிருச்சு அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஆனா நான் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணி முடிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி அதுக்கான முயற்சியை வந்து எடுப்பாங்க. இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இதுல தடையிடாம இருந்தாங்க அப்படின்னா சீக்கிரமா கௌதம்க்கு உண்மை எல்லாமே தெரிய வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.